ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, முருங்கை மரத்தில் வந்து அதிகப்படியான பிஞ்சுகள் பிடிக்க வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது உரச்சத்து அதிகமாக இருந்துச்சுன்னா காய்கள் அதிகமாக காய்க்கும். அந்த மாதிரி காய்கள் அதிகமாக காய்க்க வைக்கிறதுக்கு முருங்கை மரத்துக்கு எந்த மாதிரி உரம் வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் ஸ்க்ரீனில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பேதானின்னு சொல்லக்கூடிய வெரைட்டி சேர்ந்த முருங்கை மரம் தான். இதில் வந்து இதில் ரெண்டு பிஞ்சு பிடிச்சிருக்கு. இதுக்கு கீழ் பூக்காம்பில் வந்து ஒரு பிஞ்சு பிடிச்சிருக்கு. திருப்பி அதுக்கு மேலே வந்து ரெண்டு பிஞ்சு பிடிச்சிருக்கு. அதுக்கு அடுத்து மேலே இருக்க பூக்காம்பில் திருப்பி ஒரு பிஞ்சு பிடிச்சிருக்கு. இந்த ரெண்டு ரெண்டு பிஞ்சு பிடிச்சிருக்க பூக்காம்பில் வந்து எப்படி பிடிச்சதுன்னா, அந்த டைமில் வந்து மரத்தோட வேர்கள் வந்து அதிகப்படியான உரத்தை இழுத்துருக்கு. என்ன உரத்தை இழுத்துருக்குன்னா பொட்டாசியத்தையும் பாஸ்பேட்டையும் இழுத்துருக்கு. இந்த ரெண்டு உரம் கரெக்டாக கிடச்சதுனா தான் பிஞ்சு பிடிக்கிறதுக்கும் காய் வளர்கிறதுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த ரெண்டு உரம் வந்து அதுக்கு முன்னாடி இருக்க பூக்காம்புக்கும் அதுக்கு பின்னாடி இருக்க பூக்காம்புக்கும் கம்மியாக தான் கிடச்சிருந்துருக்கு. அதனால் ஒவ்வொரு பிஞ்சு பிடிச்சிருக்கு. ஆனால் அதிகப்படியான உரங்கள் இருந்துச்சுன்னா நல்லாவே பிடிக்கும். இப்போ அதே உச்சிக்கொப்பு பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து லைனாக ரெண்டு பிஞ்சு மூணு பிஞ்சுண்டு லைனாக தொடர்ந்து பூத்த எல்லா பூக்காம்புலையுமே பிஞ்சு பிடிச்சிருக்கு. இது வந்து உச்சிக்கொப்பு. நம்ம ஃபஸ்ட்டு காட்டின வந்து கீழே சைடில் இருக்கக்கூடிய சக்கர் பிரான்ச்சுன்னு சொல்லக்கூடிய கொப்பு. இந்த மரம் வந்து நோபுள் மரம். இதுலேயுமே மேலே வந்து ஒரு பிஞ்சு ரெண்டு பிஞ்சுன்னு பிடிச்சிருக்கு. இப்போ இதுக்கு வந்து எந்த மாதிரி உரம் வைக்கலான்னு பார்க்கும்போது, பொதுவாகவே முருங்கை மரத்துக்கு அடி உரம் அப்படிங்கிற வகையில் ஆட்டு எருவாக இருக்கட்டும், மாட்டு எருவாக இருக்கட்டும், இல்லைன்னா கோழிப்பீயாக இருக்கட்டும், இந்த மூணில் ஏதோ ஒரு உரத்தை நம்ம வந்து மரத்தோட ரெண்டு சைடும் தோண்டி வைப்போம். இப்போ நம்ம வந்து எக்ஸாம்பிள் காட்டுறோம். இப்போ இந்த முருங்கை மரத்துக்கே எடுத்துக்கிட்டோம்னா, இதில் வந்து இந்த சைடு நீங்கள் பார்க்குற சைடு வந்து சின்னதாக பள்ளம் இருக்கு இல்லையா, இதுலேயும் நம்ம உரம் வச்சுருக்கோம். அதாவது இந்த பள்ளத்தில் உரம் வச்சுருக்கோம். அதேமாதிரி இதுக்கு இந்த ஸ்டெம்முக்கு இந்த சைடு லெஃப்ட் சைடும் அதே இடத்துல உரம் வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு ஒரு அடி நீட்டுக்கு தோண்டி ஆட்டு எரு வச்சுருக்கோம். செகண்ட் டைம் இப்போ நம்ம உரம் வைக்கிறோம்னா அந்த உரத்துக்கு பக்கத்தில், அது ஏன்னா இதில் போட்ட வேர்கள் வந்து வேர்கள் விளைஞ்சி வேர்கள் நல்லா பெருசாக கிழங்கு மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய இளம் வேர்கள் வந்து நம்ம பக்கத்தில் உரம் வச்சோன்னா எடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ வந்து நம்ம லூப்பிங் பண்ணியிருக்கோம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறதுக்காக. நீங்கள் வந்து ஆடியோ மட்டும் ஹேர் பண்ணுங்கள். ஸோ என்னென்னா, இந்த மாதிரி நம்ம சொன்ன மாதிரி உரம் வைக்கிறது வந்து கம்பு நட்ட உடனே ஃபஸ்ட்டு வைக்கலாம். அப்படி இல்லைனா விதை போட்டு விதை முளைச்சி ஒரு பதினஞ்சு நாளாக இருக்கும்போது கூட வைக்கலாம். மரத்துக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. இது வந்து அடி உரம், அடி உரங்கிற கேட்டகரியில் சொல்கிறோம். இதுக்கப்புறம் தான் நம்ம ஆர்கானிக்காக இது வந்து ஃபுல்லாக ஸ்டிமுலேட் பண்ணணுமா, அப்படி இல்லைனா இன்ஆர்கானிக்காக பண்ணணும் அப்படிங்கிற பற்றி சொல்கிறோம். முடிஞ்ச அளவு ஆர்கானிக்கில் பண்ணுறது பெஸ்ட்டு. எதனாலனா முருங்கை மரத்துக்கு வந்து அதிகப்படியான ம சத்துக்கள் வந்து தேவைப்படாது. ஏன்னா இது வந்து வேர்கள் அதிகமாக போடுறதுனால கம்மியான சத்து இருந்ததுனால மண்ணில் பூத்து பிஞ்சு பிடிக்கும். அதேமாதிரி மண்ணுன்னு பார்க்கும்போது எந்த வகையான மண்ணுலேயுமே இது வந்து வரும். களிமண்ணாக இருக்கட்டும், செம்மண்ணாக இருக்கட்டும், எல்லாம் பிளாக் சாயிலாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே வரும். என்ன ஒன்றுனா தண்ணி மட்டும் கெட்டக்கூடாது. தண்ணி கெட்டியே நின்றுட்டு இருந்துச்சு அப்படின்னா வேர்கள் அழுவும். வேர்கள் அழுவிச்சுன்னா மரத்தில் இலைகள் எல்லாம் பழுத்துக்கிட்டும். அப்படி ஆச்சுன்னா பூக்கள் பிஞ்சு பிடிக்காது. காய்கள் இருந்துச்சுனாலும் கருத்து தான் இருக்கும்.
ஸோ அதாவது நம்ம வந்து அடி உரம் அப்படிங்கிற கேட்டகரியில் இயற்கை உரமான ஆட்டு எருவோ மாட்டு எருவோ அப்படி இல்லைன்னா கோழிப்பியோ மரத்துக்கு ரெண்டு சைடும் தோண்டி வைக்க சொன்னோம். இது வந்து அடி உரங்கிற கேட்டகரியில் இயற்கை உரமாக தான் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போது இதை வச்சதுக்கப்புறம் ஒரு ஆட்டு எருவோ மாட்டு எருவோ நீங்கள் வைக்கிறீங்கன்னா வச்சதுலேருந்து ஆறு மாதம் வரை திருப்பி வைக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கலாம். ரெண்டாவது தடவை வைக்கும்போது அதே இடத்துல வைக்கக்கூடாது, வச்சதுக்கு பக்கத்தில் தோண்டி வைக்கணும். இதுவே கோழிப்பி வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து மூணு மாதம் தான் வேலிடிட்டி. மூணு மாதத்துலேயே அதில் இருக்கக்கூடிய எல்லா சத்தும் மண்ணில் போய் மண்ணில் இருக்கக்கூடிய சத்தெல்லாம் வே வேர்களை வந்து எடுக்க ஆரம்பிச்சிடும். மண்ணுலேயும் சத்து வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் அதுக்கு வந்து மூணு மாதம் தான். இப்போ நீங்கள் கோழிப்பி யூஸ் பண்ணுறீங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றி வைக்கணும் உரம். ஸோ இப்போது இந்த உரத்தை வச்சதுலேருந்து பத்து நாள் கழித்து இயற்கை முறையில் மரத்துக்கு உரம் வைக்கிறதா இருந்ததுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போது ஒரு குழிக்கு வந்து நூறு கிராம் அப்படிங்கிற அளவில் வேப்ப புண்ணாக்கும், அதுக்கு பாதி அளவில், அதாவது ஐம்பது கிராம் அப்படிங்கிற அளவில் கடலை புண்ணாக்கை திரித்து எடுத்துக்கணும். தூள் வடிவில் இருக்கணும். அந்த ரெண்டையுமே நம்ம மிக்ஸ் பண்ணி இந்த உரம் வச்ச குழியில் வந்து ஒரு பத்து நாள் கழித்து, எந்த உரம் வச்சுருந்தாலும் சரி, ஆட்டு எருவோ மாட்டு எருவோ கோழி வச்சுருந்தாலும் சரி, பத்து நாள் கழித்து சின்னதாக பள்ளம் அந்த நூற்றம்பது கிராம் உரம் வந்து அந்த புண்ணாக்கு வந்து மண்ணில் முங்குற அளவுக்கு பள்ளம் எடுத்து அதில் போட்டு மண்ணை போட்டு மூடிட வேண்டியது தான். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி விட்டோம்னா அந்த உரத்தோட வேலிடிட்டி இப்போ மூணு மாதமோ ஆறு மாதமோ அது முடிகிற வரை நம்ம திருப்பி எதுவும் பண்ணணுன்ட்டு அவசியம் கிடையாது. அதுவே அதுக்கு போதும். பூக்கக்கூடிய பூக்கள் வந்து நல்லபடியாக பிஞ்சுகள் பிடிக்கிறதுக்கும், காய் நேரம் வந்து மழை எதுவும் பெஞ்சினாலும் கருக்காமல் இருக்கிறதுக்கும் இந்த வேப்ப புண்ணாக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். எதனாலனா மண்ணில் இருக்கக்கூடிய நியூட்ரியன்ஸ் வந்து இது தக்க வச்சுக்கும் நல்லா. அது மட்டும் இல்லாமல் இது வந்து மண் வளத்தை சீராக வச்சுக்கிறது மூலமாக மரத்தோட ஆயுளை வந்து நீட்டிச்சு வைக்கிறதுக்கு உதவுது. அதேமாதிரி இந்த கடலை புண்ணாக்கில் என்ன இருக்குன்னு பார்க்கும்போது என்பிகே வந்து நல்லாவே இருக்குது. அதுவும் முருங்கை மரத்துக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்க அளவுக்கு இருக்குது. எந்த அளவில் இருக்குதுன்னு பார்க்கும்போது நைட்ரஜன் வந்து செவன் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் இருக்குது. இது வந்து என்ன பண்ணுன்னா காய்களோட வளர்த்தியை நல்லா ஊக்குவிக்கும். அதாவது கட்டைக்காய் விழுகிற விகிதத்தை குறைக்கும். அதே மாதிரி பூங்கொத்து வந்து ரொம்ப பெரிய பூங்கொத்தாக பூக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். இது மட்டும் இல்லாமல் இது வந்து பிஞ்சுகள் பிடிக்கும்போது பிஞ்சுகளோட வளர்த்தியை ஊக்குவிக்கிறது மூலமாக பிஞ்சுகளை உதிர்த்துறதை வந்து குறைக்குது. அதே மாதிரி இது வந்து மரத்தோட வளர்ச்சியை சீராக வச்சுக்கிறதுக்கும் உதவுது. அதேமாதிரி இந்த பாஸ்பேட் வந்து இந்த கிரவுண்ட் நட் கேக், அதாவது கடலை புண்ணாக்கில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கும்போது த்ரீ பர்சன்டேஜ் இருக்குது. அதாவது இந்த மூணு பர்சன்டேஜ் என்ன பண்ணணும்னா மரத்தை வந்து ரொம்ப பசுமையாக வச்சுக்கிறதுக்கு, பச்சையாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே உதவும். இலைகள் பழுக்கிறத வந்து இது வந்து தவிர்க்கும். மரத்தோட எதிர்ப்பு சக்தியை வந்து இது கூட்டும். அதேமாதிரி பொட்டாசியம் பொட்டாசியம் வந்து இதில் டூ பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் இருக்குது. அதாவது இந்த பொட்டாசியமும் பாஸ்பேட்டும் கிட்டத்தட்ட ஈக்குவலான ரேஷியோவில் இருந்த மாதிரி இருக்குது. நைட்ரஜன் வந்து அதிகமாக இருக்குது. இந்த நைட்ரஜன் வந்து முருங்கை மரத்துக்கு பொதுவாகவே அதிகமாக தேவை. இந்த பொட்டாசியம் வந்து டூ பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் இருக்குது. என்ன பண்ணணும்னா பூக்கள் நல்லா பூக்கிறதுக்கும் பாட் செட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த பூக்கள் பிஞ்சு பிடிக்கும் விகிதத்தை வந்து இதை அதிகப்படுத்தும். இப்படி ஆகும்போது ஈல்டுங்கிற அளவுலேயும் நல்லாயிருக்கும். மரத்துக்கும் இயற்கை முறையில் உரம் வச்ச மாதிரி ஆயிரும். அதேமாதிரி மண் வளமும் காக்கப்படும். இதுவே இன்ஆர்கானிக்காக பண்ணுறதா இருந்ததுன்னா மோஸ்ட்லி ஆர்கானிக்காக பண்ணுறதுக்கு பாருங்கள்.
இன்கேஸ் இன்ஆர்கானிக்காக தான் பண்ண முடியும் சுச்சுவேஷன் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம சொல்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அடி உரமாக நம்ம சொன்ன மாதிரியே ஆட்டு எருவு மாட்டு எருவு அப்படி இல்லைன்னா கோழி பீயோ வச்சுக்கணும். அதேமாதிரி வச்சதுக்கப்புறம் இதே தான் பத்து நாள் கழித்து தான் இதை வைக்கிறதா இருந்தாலும் இன்ஆர்கானிக்காகவே இருந்தாலும் என்ன பண்ணணும்னா யூரியா, அதாவது ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் யூரியா வந்து எவ்வளோ வைக்கணும்னா ஒரு குழிக்கு வந்து ஐம்பது கிராம் அப்படிங்கிற அளவுலையும் கூடவே டென் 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 அதாவது என்பிகே டென் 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 ரேஷியோவில் இருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸ் பத்து பத்து பத்தில் இருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸ் வந்து ஐம்பது கிராம் அப்படிங்கிற அளவுலையும் ரெண்டையும் சேர்த்தா நூறு கிராம் அப்படி வர மாதிரி ஒரு குழிக்கு வந்து நம்ம வச்சு கரைச்சி விடலாம். இது வந்து நம்ம எத்தனை தடவை வைக்கணும்னு பார்க்கும்போது உரம் வச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பத்து நாள் கழித்து வைக்கணும். அதே மாதிரி அதுக்கப்புறம் அந்த டைமில் பூக்கள்லாம் பூத்து காய்கள்லாம் காய்ச்சி செகண்ட் டைம் பூக்கிறதுக்கு வர டைமில், அதாவது இதை ஃபஸ்ட்டு வச்சு ஒரு மூணு மாதம் கழித்து திருப்பி உடனே வைக்க வேண்டியது தான். எதனாலனா இது வந்து இயற்கை உரம் கிடையாது, செயற்கை உரம் தான். இது என்ன பண்ணுன்னா மண்ணில் இருக்கக்கூடிய சத்தை இழுத்து தான் கொடுக்குமே தவிர மண்ணில் வந்து நியூட்ரியன்ஸை ரீஜென்ரேட் பண்ண வைக்காது. அதை குறைச்சிக்கிட்டு தான் இருக்குமே தவிர ரீஜென்ரேட் பண்ண வைக்காது. அதனால் இதை வந்து நம்ம ரெகுலராக ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு ஒரு தடவை கொடுத்துக்கிட்டு இருக்கணும். ஆட்டு எரு மாட்டு எரு வைக்கிறீங்க அப்படின்னா ஆறு மாதத்துக்கு கணக்கு இருக்கிறதுனால ஆறு மாதத்துக்கு ரெண்டு தடவை வைக்கலாம். இதுவே நீங்கள் கோழிப்பீ வைக்கிறீங்கன்னா கோழிப்பீயை வச்சதுலேருந்து பத்து நாள் கழித்து வைக்கணும். திருப்பி மூணு மாதம் கழித்து அதே கோழிப்பீயும் திருப்பி வச்சு அதுலேருந்து ஒரு பத்து நாள் கழித்து இந்த காம்ப்ளெக்ஸையும் யூரியாவையும், அதாவது இந்த டென் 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 காம்ப்ளெக்ஸ் ஐம்பது கிராமையும் யூரியா ஐம்பது கிராமையும் சேர்த்தே வைக்கணும். அதேமாதிரி நம்ம சொல்லியிருக்கக்கூடியது வந்து ஆறு மாதம் மரத்துக்கு அப்படிங்கிற அளவில் தான் சொல்லியிருக்கோம். அதாவது இயற்கை உரமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா இந்த காம்ப்ளெக்ஸ் நம்ம சொன்னது இன்ஆர்கானிக்காக இருந்தாலும் சரி, வந்து ஆறு மாதம் மரம் அப்படிங்கிறதுக்கு பொருந்தும். இதே ஒரு வருஷம் மரம் அப்படின்னு ஆகும்போது இதை வந்து அப்படியே ரெட்டிப்பாக வைக்கணும். இப்போ இந்த காம்ப்ளெக்ஸும் யூரியா சேர்த்து ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் அப்படிங்கிறது நூறு கிராம் அளவு இல்லாமல் இதை அப்படியே இன்ட்டு டூ போட்டு இரநூறு கிராம் அப்படிங்கிற அளவுலையும் ஒரு குழி வைக்கலாம். எதனாலனா நம்ம திருப்பி திருப்பி ஃபெர்டிலைஸ், அதாவது உரம் வச்சிட்டு இருக்கும்போது தண்ணி விடுற குழி வந்து முருங்கை மரத்தை விட்டு தள்ளி போயிட்டே தான் இருக்கும். ஆனால் வேர்கள் வந்து தள்ளி எட்ட போய் உரத்தை எடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து எங்கே உரம் வைக்கிறோமோ அந்த இடத்துல தான் தண்ணி விடணும். எந்த இடத்துல உரம் வைக்கிறோமோ அதே இடத்துல தான் ஒரு பத்து நாள் கழித்து தோண்டி இயற்கை முறையிலையோ இல்லைனா இந்த மாதிரி கெமிக்கல் சார்ந்த இன்ஆர்கானிக் வழியிலையோ நம்ம வந்து உரத்தை வைக்கணும். அதே மாதிரி ஆறு மாதம் மரத்துக்கு வந்து நம்ம எவ்வளோ உரம் வைக்கிறோமோ அதை வந்து அப்படியே டபுள் ஆக்கி தான் ஒரு வருஷம் மரத்துக்கு வந்து வைக்கணும். இதே ஒரு வருஷம் மரத்துக்கு நம்ம எவ்வளோ வைக்கிறோமோ அதை தான் டபுள் ஆக்கி அப்படியே ரெண்டு வருஷம் மரத்துக்கு வைக்கணும். இந்த மாதிரி வைக்கக்கூடிய அளவை வந்து நம்ம கூட்டிக்கிட்டே இருக்கணும். இந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி அந்த மரமும் அதை வந்து கரெக்டாக அப்சர்வ் பண்ணிக்கும், எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. கெமிக்கலாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா இந்த வேப்ப புண்ணாக்கு கடலை புண்ணாக்காக இருக்கட்டும், ரெண்டையுமே நம்ம வந்து வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி வயசுக்கு ஏற்ற மாதிரி முருங்கை மரத்துக்கு வந்து வருஷத்துக்கு வருஷம் கூட்டி கொடுத்துக்கலாம். மரம் வந்து நல்லாவே வளர்ச்சியாக இருக்கும். இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.